எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் World's Best Tamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது பொதுத்தமிழ் 6ஆம் வகுப்பு இயல் 5. இதுவரைக்கும் நம்ம World's Best Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு காணொளிகளை பாருங்கள். இந்த காணொளி அனைத்து விதமான தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கும் மிக முக்கியமானது. அதனால் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதிலிருந்து ஒரு சில கேள்விகள் கேட்குறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் இந்த காணொலியை முதல்லேருந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். இப்போ நேரடியாக காணொலிக்குள்ள போயிடலாம். முதல் கேள்வி, நன்றி அறிதல் பொறையுடைமை இன்சொல்லோடு இன்னாத எவ்வுயிர்க்கும் செய்யாமை கல்வியோடு என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் ஆசாரக்கோவை. அடுத்து இரண்டாவது கேள்வி, ஆசாரக்கோவையின் ஆசிரியர் பெருவாயின் முள்ளியார். பெருவாயின் முள்ளியார். அடுத்து பெருவாயின் முள்ளியார் பிறந்த ஊர் கயத்தூர். கயத்தூர். ஆசாரக்கோவை என்பதன் பொருள் நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு. 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று ஆசாரக்கோவை. ஆசாரக்கோவை எத்தனை வெண்பாக்களை கொண்டது? 100. பிறரிடம் நான் இன்சொல் பேசுவேன். பிறரிடம் நான் இன்சொல் பேசுவேன். பிறர் நமக்கு செய்யும் தீங்கை பொறுத்து கொள்வது. பிறர் நமக்கு செய்யும் தீங்கை பொறுத்து கொள்வது பொறை. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, அறிவு கூட்டல் உடைமை என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் அறிவுடைமை. இவை கூட்டல் எட்டும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் இவை எட்டும். அடுத்து நன்றி அறிதல் எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது நன்றி கூட்டல் அறிதல். பொறையுடைமை எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பொறை கூட்டல் உடைமை. முத்தேன் கொம்புத்தேன் பொந்துத்தேன் கொசுத்தேன். அடுத்து முக்கனி மா பலா வாழை. அடுத்து முத்தமிழ் இயல் இசை நாடகம். தாலாட்டு என்பது வாய்மொழி இலக்கியங்களில் ஒன்று. தாலாட்டு வாய்மொழி இலக்கியங்களில் ஒன்று. தாள் என்பதன் பொருள் நாக்கு. தாள்னா நாக்கு.
தாலாட்டு எவ்வாறு பிரியும்? தாள் கூட்டல் ஆட்டு. அடுத்து பாட்டிசைத்து என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பாட்டு கூட்டல் இசைத்து. அடுத்து கண்ணுறங்கு என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது கண் கூட்டல் உறங்கு. வாழை கூட்டல் இலை என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் வாழை இலை. கை கூட்டல் அமர்த்தி என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் கையமர்த்தி. உதித்த என்ற சொல்லிற்குரிய எதிர்ச்சொல் மறைந்த. அப்போ இதுக்கு பொருள் தோன்றிய. அடுத்து 24வது கேள்வி, பொங்கல் விழா எவ்வாறு அழைக்கப்படுகிறது? தமிழர் திருநாள், அறுவடை திருநாள், உழவர் திருநாள். அடுத்து உழவர்கள் எந்த மாதத்தில் விதை விதைத்து எந்த மாதத்தில் அறுவடை செய்வர்? ஆடி மாதத்தில் விதை விதைத்து தை மாதத்தில் அறுவடை செய்வர். கதிரவனுக்கு நன்றி கூறும் விழா பொங்கல் விழா. அக்காலத்தில் மழை கடவுளை வேண்டி போகி பண்டிகை விழாவாக கொண்டாடப்பட்டது இந்திர விழா. இந்திர விழா. அடுத்து பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் நன்னூல். பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் நன்னூல். எந்த மாதத்தின் இறுதி நாள் போகி பண்டிகை கொண்டாடப்படுகிறது? மார்கழி. மார்கழி. திருவள்ளுவராண்டு எவ்வாறு தொடங்குகிறது? தை முதல் நாள். அதாவது எப்போது, மன்னிக்கவும், திருவள்ளுவராண்டு எப்போது தொடங்குகிறது? தை முதல் நாள். திருவள்ளுவர் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? தை இரண்டாம் நாள். பொங்கலுக்கு அடுத்த நாள் கொண்டாடப்படுவது மாட்டுப்பொங்கல். மாட்டுப்பொங்கல். மாடு எனும் சொல்லுக்கு பொருள் செல்வம். மாடு எனும் சொல்லுக்கு பொருள் செல்வம். திருவள்ளுவர் பிறந்த ஆண்டு கிமு 31. கிமு 31. மஞ்சு விரட்டுவின் வேறு பெயர் மாடு பிடித்தல், ஜல்லிக்கட்டு, ஏறுதழுவுதல். மஞ்சு விரட்டுவின் வேறு பெயர் மாடு பிடித்தல், ஜல்லிக்கட்டு, ஏறுதழுவுதல். அடுத்து மாட்டுப் பொங்கலுக்கு அடுத்த நாள் கொண்டாடப்படுவது காணும் பொங்கல். காணும் பொங்கல்.
அடுத்து அறுவடை திருநாள் ஆந்திரம், கர்நாடகம், மராட்டியம், உத்தரப்பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் என்ன பெயரில் வழங்கப்படுகிறது? மகர சங்கராந்தி. மகர சங்கராந்தி. பொங்கல் விழா லோரி என்ற பெயரில் எந்த மாநிலத்தில் கொண்டாடப்படுகிறது? பஞ்சாப். பொங்கல் விழா உத்தராயன் என்ற பெயரில் எந்த மாநிலத்தில் கொண்டாடப்படுகிறது? குஜராத், ராஜஸ்தான். கதிர் முற்றியதும் அறுவடை செய்வர். அடுத்து விழா காலங்களில் வீட்டின் வாயிலில் மாவிலையால் தோரணம் கட்டுவர். தோரணம் கட்டுவர். பொங்கல் கூட்டல் அன்று என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் பொங்கல் அன்று. போகி பண்டிகை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது போகி பண்டிகை. பிரித்தெழுத மன்னிக்கவும், போகி கூட்டல் பண்டிகை. இது வந்து அப்படியே எழுதிட்டேன். போகி கூட்டல் பண்டிகை. போகி பண்டிகை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது போகி கூட்டல் பண்டிகை. அடுத்து பழையன கழிதலும் புதியன புகுதலும் போகி. பச்சை பசேல் என்ற வயலை காண இன்பம் தரும், பட்டுப்போன மரத்தை காண துன்பம் தரும். பச்சை பசேல் என்ற வயலை காண இன்பம் தரும், பட்டுப்போன மரத்தை காண துன்பம் தரும். பொங்கல் பண்டிகை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? தமிழர் திருநாள், அறுவடை திருவிழா, உழவர் திருநாள். அடுத்து மட்போரில் சிறந்தவன் நரசிம்மவர்மன். நரசிம்மவர்மன். மாமல்லன் என்ற பெயர் யாருக்கு உண்டு? நரசிம்மவர்மன், மாமல்லன். பஞ்சபாண்டவர் ரதம் அமைந்துள்ள இடம் மாமல்லபுரம். பஞ்சபாண்டவர் ரதம் அமைந்துள்ள இடம் மாமல்லபுரம். முதலாம் நரசிம்மவர்மன் எந்த நூற்றாண்டைச் சேர்ந்தவர்? 7ஆம் நூற்றாண்டு. 7ஆம் நூற்றாண்டு. நரசிம்மவர்மன் தந்தை பெயர் முதலாம் மகேந்திரவர்மன். முதலாம் மகேந்திரவர்மன். மாமல்லபுர சிற்பங்கள் எத்தனை தலைமுறைகளில் உருவாக்கப்பட்டது? 4 தலைமுறை. சிற்பங்களின் உச்சம், சிற்பக்கலையின் உச்சம் அர்ஜுனன் தபசு. அர்ஜுனன் தபசு வேறு பெயர் பகீரதன் தவம். பகீரதன் தவம். தமிழகத்தின் மிகப்பெரிய சிற்பக்கலை கூடம் மாமல்லபுரம். ஆகாயகங்கை நீர்வீழ்ச்சி அமைந்துள்ள இடம். ஆகாயகங்கை நீர்வீழ்ச்சி அமைந்துள்ள இடம் மாமல்லபுரம்.
சிற்பக்கலை எத்தனை வகைப்படும்? 4. 4. உச்சரிப்பில் சிறிதளவு மட்டுமே வேறுபாடு உள்ள ஒலிகள். உச்சரிப்பில் சிறிதளவு மட்டுமே வேறுபாடு உள்ள ஒலிகள் மயங்கொலிகள். மயங்கொலிகள். மயங்கொலி எழுத்துகள் மொத்தம் எத்தனை? 8. நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் பிறக்கும் எழுத்து. நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் பிறக்கும் எழுத்து 3 சுழி நா. நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் முன்பகுதியை தொடுவதால் பிறக்கும் எழுத்து ந. 2 சுழி ந. நாவின் நுனி மேல்வாய் பல்லின் அடிப்பகுதியை தொடுவதால் பிறக்கும் எழுத்து ந. வானம் 3 சுழினா வந்துச்சுன்னா வெடி. வானம் 2 சுழினா வந்துச்சுன்னா அது ஆகாயம். அடுத்து பனி 2 சுழினா வந்துச்சுன்னா அது வேலை. மன்னிக்கவும், 3 சுழினா. பனி என்று 3 சுழினா வந்துச்சுன்னா அது வேலை. பனி 2 சுழினா வந்துச்சுன்னா அது குளிர்ச்சி. நாவின் இரு பக்கங்கள் தடித்து மேல் பற்களின் அடியை தொடுவதால் தோன்றும் எழுத்து லா. நாவின் இரு பக்கங்கள் தடித்து மேலன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் தோன்றும் எழுத்து ல. நாவின் நுனி மேல் நோக்கி வளைந்து வருடுவதால் தோன்றும் எழுத்து லா. லா. அதாவது நாவின் நுனி மேல் நோக்கி வளைந்து வருடுவதால் லா. நாவின் நுனி மேல் அன்னத்தின் முதல் பகுதியை தொட்டு வருவதால் தோன்றும் எழுத்து ர. நாவின் நுனி மேல் அன்னத்தின் மையப்பகுதியை உரசுவதால் தோன்றும் எழுத்து ரா. ஏரி சின்னரா வந்துச்சுன்னா அது குளம். கூரை சின்னரா வந்துச்சுன்னா அது வீட்டின் கூரை. கூரை பெரியரா வந்துச்சுன்னா அது புடவை. கூரை என்பதன் பொருள் புடவை. சிரம் ரா சின்னரா. தலை இலையின் பெயர் தலை. வண்டியை இழுப்பது காளை. கடலின் வேறு பெயர் பறவை. இந்தரா பார்த்தீங்களா, சின்னரா வந்துச்சுன்னா அது கடல். ஏன்னா இது அடிக்கடி கேட்டிருக்கிறாங்க எக்ஸாமில், ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்விகளுள் ஒன்று. பறவை வானில் பறந்தது இந்தரா பெரியரா. அடுத்து பூ மணம் வீசியது 3 சுழினா.
புலியின் கண் சிவந்து காணப்படும். வீட்டு வாசலில் கோலம் போட்டனர். அடுத்து பொறுத்துக. நந்தவனம், நந்தவனம்னா பூஞ்சோலை. உலகம், உலகம்னா பார். பண், பண்ணா இசை. இழைத்து, இழைத்துனா பதித்து. அடுத்து விலை பாருங்க, ஒலி வேறுபாடு அறிந்து பொறுத்துக. இந்தலா வந்துச்சுன்னா இந்த ஊர்ற பள்ளிலா விலை, பொருளின் மதிப்பு. அதே பள்ளிக்கூடலா விளை, உண்டாக்குதல் விழை, விழைனா சிறப்பழகரம் விரும்பு. அடுத்து இலை, செடியின் இலை, இலை மெலிந்து போதல், சிறப்பழகரம் இழை, நூல் இழை. அடுத்து பொறுத்துக. நல்வரவு welcome, இது வந்து கலைச்சொற்கள். சிற்பங்கள் ஸ்கல்ப்சர்ஸ், சில்லுகள் சிப்ஸ், ஆயத்த ஆடை ரெடிமேட் ட்ரெஸ், ஒப்பனை மேக்கப், சிற்றுண்டி டிஃபன். அடுத்து நன்றி அறிதல், பிறர் செய்த உதவியை மறவாமை நன்றி அறிதல். ஒப்புரவு, எல்லோரையும் சமமாக பேணுதல். நட்டல், நட்பு கொள்ளுதல். பொறை, பிறர் நமக்கு செய்யும் தீங்கை பொறுத்து கொள்ளுதல் பொறை. அடுத்து பொங்கல் விழா ஒவ்வொரு மாநிலத்திலும் எவ்வாறு கொண்டாடப்படுகிறது? ஆந்திராவில் மகர சங்கராந்தி, பஞ்சாப் லோரி, தமிழ்நாடு அறுவடை திருவிழா, குஜராத் உத்தராயன் உத்தராயன். இதுவரைக்கும் நாம் இந்த காணொலி வாயிலாக பார்த்தது பொதுத்தமிழ் 6ஆம் வகுப்பு இயல் 5க்கான காணொளி. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் புதிய காணொளிகளுக்கு நம்ம world's best Tamil சேனலோடு இணைந்தே இருங்கள். தொடர்ந்து நம்ம world's best Tamil சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.